எல்லாருக்கும் வணக்கம். சென்னை போரூர் முகலிவாக்கத்தில் இருக்கக்கூடிய அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட் ஷாப்லேருந்து நான் சக்தி பேசுறேங்க. ஒவ்வொரு கிருஷ்ணர் சிலையா எடுத்து நான் டெய்லி உங்களுக்காக ஒவ்வொரு கிருஷ்ணரையும் போட்டுட்டே இருக்கேன். வரக்கூடிய 2025ஆம் ஆண்டுக்கான கிருஷ்ண ஜெயந்தி ஆகஸ்ட் மாதம் 16ஆம் நாள் வருது. ஸோ நம்மளோட ஷாப்ல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. எஸ்பெஷலா இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது இந்த சுருட்டை முடியோடு இருக்கக்கூடிய அழகான ஒரு பாட் கிருஷ்ணர். இந்த பாட் கிருஷ்ணர் டோட்டலா ஒரு 7 இன்ச்சஸ் உயரத்துல இருப்பாரு. ரொம்ப அழகா இருப்பாங்க. வெண்ணெய் பானையை உருட்டி விட்டு வெண்ணெய் வழியிற மாதிரியும் அதை எடுத்து அவர் சாப்பிடுற மாதிரியும் ரொம்ப அழகா இருக்கும். இது பாத்தீங்கன்னா ரொம்ப குழந்தையாவும் இல்லாம ரொம்ப பெரியவரா மெச்சூர்டாவும் இல்லாம வெடல ஸ்டேஜில் இருக்கக்கூடிய அந்த டார்லஸ் டைப்ல அழகா கொடுத்துருக்காங்க. இந்த சிலையினுடைய அழகை பின்னழகும் அழகா இருக்கும் கிருஷ்ணருடையது, முன்னழகும் ரொம்ப அழகா செய்யப்பட்டிருக்கு. இந்த சிலையோட ரேட்டு வந்து 1580 ருபீஸ். நீங்க நம்மளோட ஷாப்புக்கு டைரக்டா விசிட் பண்றீங்க அப்படின்னா இந்த ரேட்ல இருந்து 10% டிஸ்கவுண்ட்டும் ஆஃபர் பண்றோம்.